திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது. மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க. மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர்.
மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச கோமானே, ஹலோ ஹலோ கவானே.
என்னடி வாய்ஸ் இது?
திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது. டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது.
ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
நாஞ்சில் சம்பத்து திமுகவை திட்டில அவரையே திட்டுவாரு. நாஞ்சில் சம்பத் என்பவன் அவன் ஒரு தற்குறி.
உனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து நான் மேடை பேச்சுக்கள் அண்ணன் சீமானுக்கு முன்னாடி ஒருத்தருடைய மேடை பேச்சை ரசிச்சு காட்டினா அது அண்ணன் நாஞ்சில் சம்பத்துடைய பேச்சும் ஐயா வைகோடைய பேச்சும் தான்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
சாட்டை துரைமுருகன் சீமானுடைய வேட்டை நாய்.
அவன் தரங்கட்ட பேர்வழி. வண்டியை வாடகைக்கு விடுறது மத்தியில வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன் நாஞ்சில் சம்பத்.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
அவனெல்லாம் ஒரு மனுஷனா? மதிமுக இருந்தான், அதுக்கு உண்மையா இருந்தானா? அதிமுக இருந்தான், அதுக்கு உண்மையா இருந்தானா?
சாட்டை துரைமுருகனுக்கு சொல்லுகிறேன், உன்னுடைய வீட்டுக்குள் சீமான் நுழையாமல் பார்த்துக்கொள். காசுக்காக பேசுறதுன்னா நான் பிஜேபியில சேர்ந்திருப்பேன். நான் டெல்லி தலைமையிடம் பேசுகிறேன், நீ பிஜேபிக்கு வான்னு அழைத்தார். இந்த சாட்டை முருகனுக்கு தெரியுமா இது?
இப்ப ஓ மூஞ்சிலே அடிச்சிட்டேன், என்னடா பண்ணுவ? வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க.
காசுக்காக பேசுகிறவன் சீமா. அவன் ஒரு கைக்கூலி, தமிழினத்தை காட்டி கொடுக்கிறவன், தமிழர் விடுதலை போரை கொச்சைப்படுத்தியவன்.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி இருக்க.
சாட்டை துரைமுருகனுக்கு சொல்லுகிற எச்சரிக்கையாக பேசு. என்னை காயப்படுத்துவதிலே உனக்கு மகிழ்ச்சி கிடைக்குமானால் அந்த மகிழ்ச்சி உனக்கு நிலைக்காது.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான் தவெகவில் இருக்கவில்லை, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை, நான் அதிமுகவில் இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை. ஏன்னா அதனால்தான்.
நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான். ஏன்னா அதனால்
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இளைஞர்கள் வாக்கை பெறப்போவது யார்? முதல்ல பேச தமிழக வெற்றி கழகத்தின் திரு ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஆஹா, வந்துட்டாயா வைப்ரேஷன்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் அரசியல் பணி செஞ்சாரு? எத்தனை ஆண்டு காலம் மக்கள் பணி செய்தாரு?
கிழிப்பா அவன், கிழிப்பா அவன மகனா.
அட்லீஸ்ட் திரைத்துறையில இருக்கும்போது நற்பணி இயக்கங்களாகவே ஏதாவது செஞ்சிருக்காரா அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது.
இன்சல்ட்டிங்.
அக்கா கனிமொழி அவர்கள் எத்தனை வருஷமாக அரசியலில் பயணிக்கிறாங்க? ஏன் அந்த சமத்துவத்தின் பால் அக்கா கனிமொழி ஐயா உங்க குடும்பத்து உறுப்பினர் தானே, நீங்க வேற யாரையும் துணை முதலமைச்சர் ஆக்க மாட்டீங்க, அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
நான் தான் நிறுவனர், நான் தான் தலைவர்.
காலத்துக்கு நீயே தலைவரா இருப்ப, உனக்கு அப்புறம் உன் மாயா, அதுக்கப்புறம் உன் பேரு, நாங்க தலைவர் ஆகவே கூடாது.
கோபாலபுரத்தில் பிறந்தா மட்டும்தான் அங்க திரும்ப திரும்ப ஆள முடியும். அப்படி இருக்கும்பொழுது அக்கா கனிமொழியை கூட உங்களால அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியலன்னா இங்க எங்க சமத்துவம் இருக்கு?
என்ன உஸ்பேத்திரியா? அடப்பாவி, நீ என்ன உஸ்பேத்தினாலும் நான் யாரையும் அடிக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி.
சரி, கூட்டணி கட்சிகளை வைத்து தானே நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரீங்க. கூட்டணி கட்சிகளுடைய உழைப்பை சுரண்டி தான் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரீங்க.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
சரி விடு.
அப்ப அந்த கூட்டணி கட்சிகளுக்கான அங்கீகாரத்தை கூட தர மறுப்பது ஏன்? அந்த கூட்டணி கட்சிகளுக்கான ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாம நிலையில நீங்க இருக்கிறது ஏன்?
குழந்தை நீ நாய்ங்களா, பணத்து வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திம்பிங்களா? ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? இதை விட எங்கேயாவது பிச்சை எடுத்து பழைக்கலாமே.
இப்ப அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுடைய மைண்ட் வாய்ஸ் மட்டும் எனக்கு கேக்குது.
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
தம்பி, எங்களுக்கு போராட்டத்துக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்க இந்த ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்குறது?
என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றான். மகராசி நல்லா இருக்கணும்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மேடையிலேயே பேசியிருக்காரு, நாங்க மதச்சார்பின்மை வந்து பேரணி நடத்துறதுக்காக அனுமதி கேட்டோம், இந்த அரசாங்கத்தை அதிகாரிகள் அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
ஆணவத்துல ஆடுறல, உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
எல்லா நெருக்கடியையும் தாண்டி நெருப்பாற்றில் நீந்தி கொள்கைக்காக நிற்கிறோம்.
சரிங்க கொடுங்க.
நாற்காலிக்கும் திருமாவுக்கும் எப்போதும் பொருத்தமில்லை போலும்.
எல்லா நெருக்கடியையும் தாண்டி நெருப்பாற்றில் நீந்தி கொள்கைக்காக நிற்கிறோம். பிஜேபியோட சமரசம் பண்ண எவ்வளவு நேரம் ஆயிடும்? எல் முருகனை வந்து ஒன்றிய அமைச்சராக்க தெரிந்த பாஜகவுக்கு எங்க தலைவர் போனா பொறுப்பு கொடுக்க மாட்டாங்களா?
என்ன கிட்ட கொடுத்துற நீ?
உங்களால முடியும். ஏன்னா என்னை விட நீங்க தான் பர்சனாலிட்டி ஜாஸ்தி.
இடம் கிடைக்காதா? மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? விசிகாவுக்கு கதவை மூடிட்டோம், விசிகா தட்டினா திறக்க மாட்டோம்னு சொல்லிச்சா பிஜேபி.
எல் முருகனுக்கு கொடுத்த மத்திய அமைச்சரவை எங்க தலைவர் போனா கொடுக்க மாட்டாருன்னு எதுக்கு நேரடியா பாஜக கேட்பானே?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கலைஞர் திமுகவினுடைய தலைவராக ஒடுக்கப்பட்டவர்களிலும் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து மேலே ஒரு கட்சி தலைவராக வந்து நாற்பத்தஞ்சு வயசுல முதலமைச்சராகிறார்.
என்னம்மா பண்ண சொல்ற? ஊருக்கு ஒரு பெரியவர் இருந்துட்டு இந்த மாதிரி அழிச்சாட்டியம் பண்றாருங்க, அழியவும் மாட்டேங்கிறாங்க.
அப்படி ஸ்கிரீன்ல இருந்து இறங்கி வந்து எனக்கு சிஎம் பதவி வேணும்னு அவர் கேட்கல.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
அப்புறம் உதயநிதியை பற்றி, உதயநிதியை பார்த்தா ஏன் உங்களுக்கு இவ்வளவு பயம், ஏன் உங்களுக்கு இவ்வளவு காண்டாவுது?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
அதே கொள்கைகளை எழுபத்தைந்து வருடங்களாக பேசுகிற ஒரு தலைவராக இன்னைக்கு அவர் உயர்ந்து வருகிறார் என்பதுதான் காரணம்.
என்ன வாய் அதுக்கு, அது மூஞ்சியும் மொகர கட்டையும். எப்பா பத்து வாயடா அவளுக்கு.
உதயநிதி ஸ்டாலின் தான் இளைஞரோட நம்பிக்கையா? ஆனா சத்தியமா மனசுக்குள்ள சிரிச்சிருப்பீங்களா?
மாப்பிள வருத்தப்படுறியா?
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே, சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
கலைஞருக்கு முட்டு கொடுத்தீங்க, ஐயா ஸ்டாலினுக்கு அப்புறம் முட்டு கொடுத்தீங்க. உதயநிதி ஸ்டாலின் முட்டு கொடுற அளவுக்கு எங்க அண்ணன் மனுஷ புத்திரன் மூன்று தலைமுறையா முட்டு கொடுத்துட்டு இருக்காரு.
அடுத்தது அவர் எழுதக்கூடிய அந்த கவிதையோட ரிலீஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்பநிதி.
அடங்கொம்மால.
அதுபோல இன்பநிதிக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை வரை நீங்க நீண்ட ஆயுள் பெற்று வாழ்ந்து இவங்களுக்கெல்லாம் கவிதை எழுதக்கூடிய சிறந்த பணியை நீங்க செய்யணும்.
பெரிய மனுஷன் கூட பார்க்காம வாயில குச்சி வச்சே குத்திட்டாயா.
என்ன கிளம்பல?
வண்டி கிளம்பிருச்சியா? ஏய் வண்டி ஏறா, இந்த ஊர்ல வாயிலே குத்துறாங்க.
இளைஞர்களுக்காக இந்த அரசு என்ன செய்யுது? இன்னைக்கு நீங்க ஒரு பத்து இளைஞர்களை போய் பாருங்க, அதுல அஞ்சு பேர் வந்து
அஞ்சு பேர் டாஸ்மாக் வாசல்ல இருந்து வெளியில வருவான். அதுதான் உங்களுடைய ஆட்சி செய்த சாதனை.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக எல்லா விதமான நவீன தொழில் பயிற்சிகளையும் கொடுத்து இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்கோம்.
அரசு வேலை வாய்ப்புகள் அஞ்சரை லட்சம் வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு வழங்கப்படும்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
ஒட்டுமொத்தமாக ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கான முதலீடுகள் கொண்டு வரப்படும் அப்படின்னாங்க.
தொடர்ச்சியாக இளைஞர்களுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் போராடுகிறார்.
இன்றைக்கு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல கடந்த மூன்று ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்குமான மூன்று ஆண்டு டேட்டாவை எடுத்து பார்த்தா முப்பதாயிரம் பேர் கூட வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க டேட்டா கிடையாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு
ஆயிரம் கோடிக்கு பேக்கேஜ் பேக்கேஜ்ன்ட்டு பம்பு செட்டு போறதா நாலாயிரம் கோடி பேக்கேஜா?
நாலாயிரம் கோடி செலவு பண்ணதுனாலதான் வீட்டுக்கு பத்திரமா போக போறீங்க.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
திராவிட மாடல் தான் மக்களை காப்பாற்றுகிற மாடல். இந்த ஆட்சி தான் இளைஞர்களுக்கான ஆட்சி. இந்த ஆட்சி தான் நிச்சயமாக உலக அளவில் தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்ய போகிறது. அப்போது இவர்கள் எல்லோருமே இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்.
லூசா பானி.